என்னப்பா பெரிய கமாண்டா இருக்குது? கடைக்கு கஸ்டமர் வந்திருப்பாங்க, வியாபாரத்தை பார்க்கட்டும் அம்மு சிஸ்டர் அப்படின்றாங்க அஞ்சலை ப்ரோ. இங்கு சின்ன சின்ன விஷயம்தான் இருக்கும், இதெல்லாம் நினைத்து பெருசு பெருசாக கவலைப்படாதீர். படுவாங்க, ஆனால் பெருசு பெருசாக பிரச்சனை இருக்கும். அவர்கள் சிரித்து கொண்டே போய்விடுவார்கள் என்ன மாதிரி அப்படின்றாங்க சரவணன் தம்பி. கமான் பார்த்துட்டு காசு வாங்காத வைக்காதீங்க போறீங்க அம்மு சிஸ்டர் அப்படி. பிரியா சிஸ்டர் வாங்க, வணக்கம் சிஸ்டர். கரெக்டாக லைவை முடிக்கும்போது வந்திருக்கீங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சு, லைவ் தானே முடிங்க முடிஞ்சிச்சு. ஆமாம், பாய் சொன்னாதானே முடிக்கிறதுக்கு. பாய் சொல்லாமல் கவிதை பாட்டு எல்லாம் போயிட்டே இருக்குது இன்னைக்கு. வாங்க பிரியா சிஸ் அப்படின்றாங்க சரவணன் தம்பி. அஞ்சலை ப்ரோ போயிட்டாரா? இருக்கு அப்படியே. பிரியா சிஸ்டர் அப்படின்றாங்க அஞ்சலை ப்ரோ. இருங்க இருங்க பிரியா சிஸ்டர், இப்போத்தானே வந்திருக்காங்க. அதான்.
பிரியா சிஸ்டர் கொஞ்ச நேரம் கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் லைவை முடிச்சுக்கலாம். இப்போ பிரியா சிஸ்டர் கொஞ்ச நேரம் முடிஞ்சு பாய் சொல்லிட்டு கிளம்பும் போது அப்புறம் சாமி தம்பி இப்படியே தான் என் லைவ் இந்த 4-5 நாளாக நானும் பார்த்துட்டேன். 7 மணி வரைக்கும் நீண்டுக்கிட்டே போகுது. நான் அப்புறம் வர்றேன், கால் வருது. ஓகே ப்ரோ, கால் வந்தால் பேசிட்டு வாங்க. கொஞ்ச நேரம் இந்த பெரிய சிஸ்டர்கிட்ட பேசிட்டு அப்புறம் லைவை முடிச்சுக்கலாம். பிரியா சிஸ்டர் இருக்கீங்களா போயிட்டீங்களா? சரவணன் தம்பி, பிரியா சிஸ்டர் 2 பேரும் இருக்கீங்களா? இருந்தால் ஹாய் சொல்லுங்க, இல்லைன்னா லைவை முடிச்சுக்கலாமா? நீங்கள் தான் அப்போதே சொன்னீங்களே, இனிமேல் எல்லா லைவுக்கும் வந்து ஒரு லைக் மட்டும் போட்டு வந்துடுவேங்க, அது மாதிரி போயிட்டீங்களோ? யாராவது இருக்கீங்களாப்பா? பாய் சொல்லாமலே போயிட்டீங்க எல்லாம். இது அஞ்சலை ப்ரோ போயிட்டு வரேன்ட்டு போயிட்டாரு. சரி ஓகே, ஒருத்தர் இல்லைன்னு நினைக்கிறேன், லைவை முடிச்சுக்கலாம். நான் பிரியா சிஸ்டர் வந்து ஒரு 5 நிமிஷம் கமெண்ட் பண்ணட்டும்னு பார்த்தா போயிட்டாங்க போல் இருக்குது. சரி ஓகே சிஸ்டர், பரவாயில்ல, வந்து ஒரு கமெண்ட் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. சரவணன் தம்பி இருக்கீங்களா? 0 காட்டுது, லைவை முடிக்கிட்டேன் நான். சரி ஓகே.